வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமகிஜி. கந்தர் அலங்காரம் பாடல் எண் முப்பத்தி மூன்று. முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திரு நாமம் புகழ்பவரே. வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திரு நாமம் புகழ்பவரே. முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதன படார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகாஜனம்.